மக்களால் வச்ச பேர் வந்து வேலாசான். அடுத்து வந்து இப்போ அரசால் மத்திய அரசு மாநில அரசும் வந்து வழங்கியது பத்மஸ்ரீ விருது. இந்த விருது வந்து மிகப்பெரிய விருது. இந்த விருது வந்து கிடைச்சது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அதே மாதிரி இந்த விருது கிடைச்சது வந்து எனக்கு மட்டும் இல்லை, இந்த பறைக்கான ஒரு விடுதலை, பறைக்கு விடுதலை கிடைச்சிருச்சா தான் அப்படின்னு நினைக்கணும். ரெண்டாவது வந்து இந்த கலையை காப்பாற்றும் அனைவருக்குமே வந்து சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லாமல் நான் இல்லை, அவங்க வழியில் தான் நானும். என்னுடைய முன்னோர்கள்லாம் வாசிச்சிருக்காங்க, அவங்களெல்லாம் வாங்கலை, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அது மரபு கலையை காப்பாற்றி வரும் அனைவருக்குமே வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த மரபு கலையில இந்த பறையை வந்து உலக நாடுகளில் வந்து உயிர் கொடுத்து வரார்கள். அந்த தமிழர்களுக்கும் தொப்புளிக்கூடிய உறவுகளுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்மஸ்ரீ விருது வந்து இது என்ன வந்து எவ்வளோ கோடி கொடுத்தாலும் கிடைக்கக்கூடிய கிடையாது. அவ்வளோ பெரிய விருது எனக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி என்னை கொண்டு போனதே இந்த பறை தான். பறைக்கு என்ன கைமாறு செய்யப்படுறதில்லை. மகிழ்ச்சி.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெஸ்டர்னு அந்த மாதிரி கலாச்சாரத்தில் போயிட்டு இருக்கும்போது பறை இசை தேவை என்ன அளவுக்கு?
அதாவது வந்து இப்போ வெஸ்டர்னாக இருக்கட்டும், கர்நாடிக்கா இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், கிளாசிக்காக இருக்கட்டும், இப்போ வந்து மார்கழி மக்கள் இசை ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அந்த நிகழ்வில் வந்து இது வரைக்கும் வந்து மார்கழி திருவையாறு ப்ரோக்ராம் நடந்துச்சு. அப்போ பா ரஞ்சித் நீல பண்பாட்டு மையத்தில் வந்து மார்கழி மக்கள் இசை நிகழ்ச்சி நடந்தாங்க. அப்போ வந்து என்னை கூப்பிட்டுருக்காங்க. அப்போ என்ன இதில் அப்படி நிகழ்ச்சி பயிற்சிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு தோணுச்சு, ஒரு அடியை அடித்தேன். ஒரே அடி தான், அதில் 3 அடி வரும். ஒரே பீட்டில் 3 விதம், கர்நாடிக்கு, வெஸ்டர்ன், போக். அது வந்து அப்போ யாருக்கு முன்னாடி அடிச்சிருக்காங்க எனக்கு தெரியல, நான் உருவாக்கியிருக்கேன். அதையும் அந்த மேடையில் சொல்லி காமிச்சிட்டேன். அந்த அடியோட பேர் வந்து தக்கன திங் திங் தக்கு தக்க சின்ன தக்கன தக்கு திங் திங் தக்கு தக்க சின்ன தக்கன தக்கு திங் திங் தக்கு தக்கு, இந்த அடி பேர். ஆனால் அதில் 3 விஷயம் இருக்கு. தக்கன தக்குன்றது வந்து கர்நாடிக், திக் திங் திங் தின்றது வெஸ்டர்ன், தக்கு குத்தான்றது போக்கு. எப்படி இந்த அடியை வந்து ஒவ்வொரு அடியை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு அடியை உருவாக்கணும், உடனே உருவாக்குவேன். நான் வந்து ஒரு வண்டி போய்க்கிட்டு இருக்கும்போது கூட வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த பறை வந்து ஆதி கலை, ஆதிப்பறை, ஆதியில் உருவானது. மனிதர்கள் வாய் பேசுறதுக்கு முன்னாடி பேசப்பட்ட கருவி. இந்த கருவியிலேயே எல்லாம் வாசிக்க முடியும். வெஸ்டர்ன் வாசிக்கலாம், கர்நாடிக் வாசிக்கலாம், போக்கு வாசிக்கலாம். போக்கு இப்போ கர்நாடிக் வாசிக்கலாம், வெஸ்டர்ன் வாசிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு கர்நாடிக் தான் வாசிக்க காமிச்சேன். இதில் வந்து இதில் வெஸ்டர்ன் வாசிக்கலாம். அப்போ நம்ம வந்து கலையை வந்து நம்ம கொண்டு போகிற வழி வேற. அப்படி கொண்டு போனால் தான் அந்த கலையை வந்து மேலே கொண்டு போய்கிட்டு இருக்கு. இந்த வந்து படித்தவர்கள் கையில் எடுக்கிறார்கள். அதை வந்து இன்னும் வந்து வளர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுலேயும் கர்நாடிக் வாசிக்கலாம், வெஸ்டர்ன் வாசிக்கலாம். இது ஏற்கனவே போக்கு, இதில் கர்நாடிக் வெஸ்டர்ன் வாசிக்கலாம்.
மேலை நாடுகள்ல பறையோட வரவேற்பு எப்படி இருக்கு? யூஸ் பண்ணிருக்காங்களா?
மேல நாடுகளில் தான் இப்போ தான் பயங்கர மேல நாடுகள் தான் வந்து நிறையா பயன்படுத்துகிறார்கள். அவங்க தான் வந்து இப்போ நான் வந்து போயிருக்கேன், சைனா போயிருக்கேன், துபாய் போயிருக்கேன், இலங்கை போயிருக்கேன், மலேசியா, சிங்கப்பூர், அதே மாதிரி அமெரிக்கா போயிட்டு வந்திருக்கேன். அமெரிக்காவில் கூட எல்லா ஒரு பெரிய நிகழ்வு நடக்குது. எல்லா அமெரிக்கா மட்டும் கிடையாது, உலக நாடுகளில் உள்ள தமிழர்கள்லாம் வந்து பறையெடுத்து வாசிக்கிறார்கள், ஆடி பாடி கொண்டாடுறார்கள். சந்தோஷமா இருக்குது. தமிழர்கள் நாட்டில் கொண்டாடுறார்கள் இல்லையா, அவங்க வந்து கொண்டாடுறாங்க. அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் போயிருக்கேன், மினசோட்டா போயிருக்கேன். அப்போ அந்த அடித்து வந்து ஆடும்போது வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, பறையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, அப்போ பறையில் எல்லையே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு பண்ணணும். அப்போ அது அடிக்கடிக்க வந்து நிறையா விஷயங்கள் இதில் வருது, நிறையா உருவாக்கம் பண்ணலாம். ஒரு அசைவுக்கு ஒரு அடியை உருவாக்கலாம், அது மாதிரியான விஷயங்கள் இருக்குது வந்து. ஆமாம்
ஒரு கற்றுக்கொள்வதற்கு ஒரு
சார், கலைஞர்களுக்கு வந்து கலையை போன்று அவங்களோட வாழ்வாதாரங்கிறது முக்கியம்.
இதோட
ஆமாம்
அப்படி இருக்க பட்சத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கலையை மட்டுமே வந்து வாழ்வாதாரத்திற்கு பயன்படுத்தி நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்டா பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல நம்ம தமிழரோட கலை வந்து கொஞ்சம் தாழ்த்தியும், அதாவது கம்மியாகவும், மற்ற மாநிலத்தோட இசைகள் வந்து அதிகப்படியாகவும் இருக்கு. இதனால வந்து நிறைய கலைஞர்கள் பாதிக்கவும் படுறாங்க.
ஆமாம்.
அதை பத்தி உங்களோட கருத்து?
அதாவது இப்போ செண்டை மேளம் அதான் சொல்கிறீங்க, அதானே? இப்போ செண்டை மேளத்தை வந்து வாசிக்கிறாங்கன்னா வந்து இப்போ அவங்க சொல்கிறேன் அதையும் சொல்கிறேனே வந்து இப்போ கேரளாவை காட்டிலும் வந்து 65 வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டோம் நம்ம தமிழ்நாடு. ஏன்னா அவர்கள் வந்து அந்த அரசு வந்து கலையை வளர்க்குறதுக்கு போட்டி வைக்குது, 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து போட்டி வைக்குது. அந்த போட்டியில் ஜெயிச்சு வந்தவங்க தான் பெரிய பெரிய பாடகர்கள் நடிகர்லாம் வந்திருக்காங்க. அப்போ அந்த கலையை வந்து சாமி கூட ஒரு ஜதிக்கு தான் ஆடுறாங்க, இங்கே விட்டுட்டார்கள். இந்த கலையை வந்து இன்னும் கொண்டு வரணும்னா தமிழக அரசு இதை வந்து போட்டி வச்சோம்னா, போட்டி வச்சாச்சுன்னா கலையும் வளரும், கலை திறமையும் வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஒன்று. இன்னொன்று வந்து அதனால தான் அப்போ அவங்க வந்து முறைப்படுத்தி வந்து நிகழ்ச்சி பண்ணும்போதே வந்து எல்லாம் ஒரு உடையை மாற்றி உடனே வந்து வாசிக்கும்போது முதல் வாசிக்கும் போதே ஒரு நல்லா பயபக்தியாக அவர் வாசிக்கிறார்கள். நம்ம மக்களும் வந்து இன்னும் தயிர் வந்து அவங்களும் வந்து கையில் எடுத்து அதுக்கேற்ற நம்ம மாறணும். மாறினா தான் இது வந்து ஜெயிக்க முடியும்.
இது இது ஒரு சமூகத்திற்கான இசை மாதிரி பார்க்கப்படுது சார்.
அந்த மாதிரி இருக்கு.
அது எப்படி பாக்குறீங்க?
ஆனால் சமூகத்துக்கு இல்லை ஐயா, மனிதன் வந்து மனிதனும் மிருகமும் ஒன்றா, மிருகம் ஒன்றா சமுதாயம் பார்த்தா கடிக்குது மிருகம்.
ஆக்சுவலி இந்த இசை வந்து பாத்தீங்கன்னா
இல்ல அந்த இசையை அந்த மாதிரி மக்கள் பார்வையில இருக்கு.
ஆ
இப்ப நீங்க ஒரு கடை திறப்புலாவா இருக்கலாம், இல்ல ஒரு கல்யாண வீடா இருக்கலாம், அப்படிப்பட்ட இடங்கள்ல இந்த இசை வந்து ஒதுக்கப்படுது.
ஆமாம் ஆமாம். இந்த பறை ஆ
அதுக்காக கேட்கிறேன், அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மக்களிடம் மட்டுமே இது இருக்கா, இல்ல அப்படிதான் அது பார்க்கப்படுதா அப்படின்னு?
இன்னொரு விஷயம் வந்து இந்த பறையுடைய விஷயம் தெரியாது மக்களுக்கு.
இது வந்து பரிமாற்ற பறை, செய்தி பறை, ஒவ்வொரு சடங்கு வழிபாடுக்கும் வாசிக்கக்கூடிய கருவி இது வந்து. அதான் அது வைத்தியப்பறை, செய்தி சொல்லும் பறை, காப்பாற்று பறை, மஞ்சு விரட்டு பறை, கரகாட்டு பறை, இவ்வளவு விஷயங்கள் மக்கள் தெரியாதுல்ல, இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. நான் எனக்கே வந்து என் வீட்டிலே மதிக்கலையே ஐயா, இந்த கலையை பற்றி என்னால தெரியாது. இப்போ வந்து விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த அடிகள் இருக்கு. அவ்வளோ சந்தோஷமும் பண்ணலாம், சந்தோஷப்படுத்தவும் பண்ணலாம். சந்தோஷப்பட அவ்வளோ பெரிய கருவி. இது வந்து சாதிக்கும் மதத்துக்கு எந்த கருவி சம்மந்தமே கிடையாது. கலை என்றது ஒரு பொதுவான இசை.
பல
சார், அப்புறம்
இப்போ நீங்க தமிழக
சார் இப்போ
இன்னொன்னு, நீங்க வந்து விருது அறிவிச்சிட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க வந்து போன் பண்ணாங்க.
அரசுக்கு இருக்கும்
அந்த மாதிரி கேட்கும்போது அவங்க இங்கிலீஷ்லயும் ஹிந்திலையும் பேசினாங்க, எனக்கு வந்து தமிழ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி.
ஆமா,
அப்படி பண்ற பட்சத்துல கலைஞர்களுக்கு மொழிகள்ன்றது எவ்வளவு முக்கியம் தேவைப்படுது? அதாவது இப்போ உங்களுக்கு ரீசெண்டா போறது இந்த மும்மொழி கொள்கை அந்த மாதிரி போறாங்க. அந்த பட்சத்துல இப்ப வளரும் கலைஞர்களுக்கு வந்து எந்த மாதிரி மொழி
அதாவது முதல்ல வந்து படிப்பு கொஞ்சம் வேணும், முக்கியம் வேணும். படிப்பு இருந்தாங்கன்னா அந்த கலையை வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க, இன்னும் வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து கலையுடைய வந்து படிப்பு இல்லாதனால தான் வந்து கலையை வந்து நம்ம பாரம்பரியமான ஒரு இறப்பு விஷயமோ ஒரு சடங்கு வழிபாடுகள் அடி அடிச்சு வர்றார்கள், அடுத்து காப்பாற்று. நானும் அப்படிப்பட்டவன் தானே. அப்புறம் இதில் விஷயம் வந்து கர்நாடிக்கு பெருசாக பேசுகிறாங்க, அது வந்து அவ்வளோ இதை உயர்த்தி கம்மியாக பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் கிடையாது. இதையும் வாசிக்கலாம். இதில் வாசித்த பிறகு வந்து இப்போ ஐயா கமல்ஹாசன் சார் முன்னாடி கூட வந்து நான் வந்து வாசிச்சிருக்கேன், கண்டம் ஆடி இருக்கேன். கண்டம்னா பரதம், அடிச்சுட்டு ஆடக்கூடிய கருவி இது வந்து. அதை வந்து என்ன சொல்கிறது, ஒரு இழிவாக நினச்சதுனால தான் வந்து மக்கள் வந்து ஒதுக்கி போட்டாங்க. இது வந்து இழிவான கருவி கிடையாது. இப்போ மக்கள் புரிஞ்சுக்கிட்டார்கள். கல்லூரியிலிருந்து பள்ளியிலிருந்து கல்லூரியிலிருந்தே வந்து மாணவர்கள் பயணித்து வர்றார்கள். இந்த கலை வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து வளருது. நான் வந்து சாதியெல்லாம் கிடையாது இதுக்கு வந்து மதம் சாதி மதம் கிடையாது.
தமிழக அரசு வந்து
மொழி மொழி
மொழி ம்
பாத்தீங்கன்னா சார், தமிழக அரசு அது அவங்க நடத்தக்கூடிய அநேக நிகழ்ச்சிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பறை இசையை வந்து முன்னிறுத்துறாங்க.
ஆமாம்.
கலை நிகழ்ச்சி நிறைய நிகழ்ச்சி இருக்கு, அது முக்கியத்துவம் கொடுக்குறது அந்த பறை இசை உள்ளிட்ட விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழக அரசு வந்து எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கலன்ற மாதிரி சொல்றாங்க. கொஞ்சம் முரணா இல்லையா இந்த விஷயம் வந்து? ஏன்னா
இல்லைங்க, இப்போ வந்து அதை சொல்லலை, வந்து இப்போ எல்லா நிகழ்வுலையும் பறை இல்லாமல் கிடையாது. எந்த திரைப்படமாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்வுல வந்து பறை இல்லாமல் கிடையாது. இப்போ ஐயா வந்து சில வேற வெளி மாநிலத்துடைய கருவி இன்ஸ்ட்ருமெண்ட் வருதுல்ல, அது போய் கேட்டால் அதுக்கான விளக்கம் சொன்னேன். இன்னொரு விஷயம் வந்து தமிழக அரசு வந்து ஒரு இப்போ ஆசிரியர் போட்டிருக்காங்க. ஆசிரியர் போடுறது வந்து முறையான ஆசிரியரை வந்து போடணும். போட்டாச்சுன்னா அந்த வந்து கலையை வந்து கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிட்ட பிறகு வளர்க்க வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு கலையும் வளரும், அவங்களும் மாற்றிக்க முன்னேற்ற பாதை இருக்குது.
அப்ப இப்போ தமிழக அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு வந்து திருப்தி இல்லைன்னு சொல்றீங்களா? ஏன்னா ரொம்ப இதுவா இருக்குன்னு சொல்றீங்களா? இன்னும் கொஞ்சம் அதுல வந்து முன்னெடுப்பு வந்து இன்னும் இணக்கம் காட்டணும்னு நினைக்கிறீங்களா?
தமிழக அரசு வந்து குறை சொல்லலையே. நான் வந்து அதாவது வந்து முன்னாடி வந்து அதை இப்போ தான் வந்து இந்த ஆட்சியில் தான் வந்து கலையை வந்து மரபு கலைகளை வந்து உயிரோட்டம் கொண்டு வர்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஆட்சியில் கிடையாது.
இப்போ வந்து எந்த நிகழ்வும் வந்து பறை இருக்குது, பறை இல்லாத நிகழ்ச்சி கிடையாது. பம்பை மலமாக இருந்தாலும் சரி, உடுக்கையாக இருந்தாலும் சரி, கொம்பு தப்பாக இருந்தாலும் சரி, நையாண்டி மேளம், கரகம், ஒயில், கருவி எல்லாமே இப்போ நடந்து கொண்டு இருக்கு. இழிவாக சொல்ல கிடையாது. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி வந்ததுக்கு அந்த செண்டை மேளம் வர்ற காரணம் வந்து அவங்க முறைப்படி படிச்சுட்டார்கள், முறைப்படி படித்து வந்திருக்காங்க. முதல்ல முறைப்படி படிக்காதார்கள், சடங்கு வழிபாடுகளுடைய வந்த கலைஞர்கள் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து உயிரோட்டம்னா அந்த படிப்பு அறிவு வந்து கூட்டம்னா கலையை வந்து கொடுக்கணும். இப்போ இது ஒரு இசை வந்து தக்கத்திம்மி தக்கத்திம்மிலாம் சொல்கிறாங்க. அதை நான் படிக்கலை, கேள்வி வார்த்தை அடிச்சேன். எல்லாருமே கேள்வி வார்த்தை அடிக்க முடியுமான்னு சொல்ல முடியாது.
சரி, இப்போ இப்போ உங்களோட பறை இசைக்காரனோட வாழ்வாதாரம் முன்னேறதுக்கும் பறை இசை வந்து மென்மேலும் வளர்றதுக்கும் அரசு சார்பில் என்ன மாதிரி முன்னெடுப்பு எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது சடங்கு வழிபாடோடு அடிக்கிறாங்க. ஆமாம், அதாவது வந்து அதான் இப்போ வந்து கல்லூரி பள்ளி கல்லூரியில் வந்து ஆசிரியர் போடுறார்கள். ரெண்டாவது வந்து அங்கே சரியான கலைஞர், மரபு கலைஞர்களை போட்டாச்சுன்னா இந்த மரபு கலை வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மரபு கலைஞர்கள் வாழ்வாதாரத்துக்கும் திரட்டுறதுக்கான வழி இருக்குது. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு சில பேர் அடிக்க தெரியும், வாசிக்க தெரியும், சொல்லித்தர தெரியாது. அந்த மாதிரி கலைஞர்களுக்கு எங்களை மாதிரி கலைஞர்களை வச்சு பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து கொடுத்தாச்சுன்னா மரபு கலை காப்பாற்றப்படும், கலைஞர்கள் வந்து முன்னேற்றத்துக்கு வருவார்கள்.
சார், பறையிலே இப்போ வந்து இது ஒரிஜினல் இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லையா?
ஆமாம்,
இதுல ஃபைபர் போட்டு பண்றாங்க. உங்களோட ரிசல்ட் எப்படி இருக்கு? ரிசல்ட் எப்படி இருக்கு?
பைப்பர் வந்து போடுறதுக்கு வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கணும். ரெண்டாவது வந்து என்னுடைய கலைஞர்கள் பாவம், அதுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணணும். மாற்று ஏற்பாடு பண்ணணும்னா தொழிலேயே வந்து டைட் வச்ச மாதிரி பண்ணலாம். அதுக்கு நான் வந்து அதை சக்ஸஸ் ஆகலை. 90% தான் ஓகேவா இருக்குது, 100% சக்ஸஸ் ஆகலை. அதனால நான் இந்த மாதிரி பேசுகிறேன். ஏன்னா அந்த மாற்று ஏற்பாடு பண்ணியாச்சுன்னா அந்த தோலில் வந்து டைட்டு வச்சுட்டு அடிச்சிடலாம். இப்போ காய்ச்சறதுக்கு நேரமில்ல. ரெண்டாவது பைப்பரை உள்ளே வந்து அந்த முகத்தை கொண்டு போட்டாங்க. இதை வந்து காலி பண்ணோம்னா வந்து அதை மாற்று ஏற்பாடு பண்ணிட்டு தான் நம்ம அதை வந்து காலி பண்ண முடியும்.
போதும்.